அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானை அடைவதற்கு சரணாகதி ஒன்றே வழியாகும். அவரை சரணடைபவர்கள் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று இன்புற்றிருப்பர். திங்கட்கிழமை சிவன் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைக்கு தனி சிறப்பு உண்டு. அதற்கு கார்த்திகை சோமவாரம் என்று சிறப்பான பெயரும் உண்டு. இந்த பதிவிலே கார்த்திகை சோமவாரம் என்றால் என்ன, கார்த்திகை சோமவார விரதத்தின் மகிமைகளையும் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சோமன் என்றால் உமையுடன் கூடிய சிவன் என்று பொருள்படும். அத்தோடு சந்திரன் என்ற பொருளும் உண்டு. கார்த்திகை மாதத்தில் பல முக்கிய விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றுள் முக்கியமானது கார்த்திகை சோமவாரம் ஆகும். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமை தோறும் இந்த விரதம் கடைபிடிக்கப்படும். புராணத்தில் உள்ளபடி தட்சாதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தகப்பனார். அவர் சந்திரனை ஒருமுறை கடுமையாக சபித்து விடுகிறார். இதனால் சந்திரன் மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார். முனிவர்களிடம் ஆலோசனை கேட்கிறார். முனிவர்கள் அவரை சிவபெருமானை குறித்து சோமவார விரதத்தை கடைபிடி, உனக்கு சிவபெருமானின் அருள் கிடைத்தால் உன் துன்பத்திலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் என்று அறிவுரை கூறுகிறார்கள். முனிவர்களின் ஆலோசனைப்படி சிவபெருமானை குறித்து சோமவார விரதத்தை கடைபிடித்துதான் சிவனுக்கு மிகவும் பிரியமுள்ளவனாகிறார் சந்திர பகவான். கார்த்திகை மாத சோமவாரத்தில்தான் சந்திரனை தன் ஜடாமுடியில் சூடிக்கொள்கிறார் சிவபெருமான். அப்படி அமர்ந்து கொண்ட சந்திரன் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுதலையும் வைக்கிறார். இறைவா, சோமவாரம் தோறும் பூஜை செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அவ்வாறு வரம் அளித்து அருளினார் ஈசன். இந்த சோமவார விரதத்தின் பலனால் ஒருவர் தன் வாழ்வில் செய்த பாவங்கள் அகலும், நோய் நொடிகள் அண்டாது என்றும் கூறப்படுகிறது. இந்த விரதத்தை பக்தர்கள் தங்களின் வசதிக்கேற்ப வாழ்நாள் முழுவதுமோ அல்லது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கோ கடைபிடித்து நலம் பெறலாம். சிவபெருமானுக்குரிய முக்கிய விரதங்கள் எட்டு என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. அவற்றுள் முக்கியமான ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். கார்த்திகை மாதத்தின் திங்கள் கிழமைகளில் இவ்விரதம் கடைபிடிக்கலாம். சந்திரன் கடைபிடித்து மேன்மை பெற்ற விரதமாகையால் சந்திராஷ்டமம் வரும் நாட்களில் அவதிப்படுவோர், ஜாதகத்தில் சந்திரனுடன் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் கூட்டணி உள்ளோர், மன உளைச்சலுக்கு ஆளானோர், உடலில் நோய் கண்டவர்கள் இந்த விரதம் மேற்கொண்டால் சிவபெருமானின் பரிபூரண ஆசி கிடைத்து வாழ்வில் மேன்மை அடையலாம். மேலும் கார்த்திகை சோமவார விரதம் இருந்தால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே உள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். சிவனுக்கு பிடித்தமான இந்த விரதத்தை கடைபிடித்தால் ஆயுளும் அதிகரிக்கும். நம சிவாயம் நம சிவாயம் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். கமகமக்கும் ஊதுபத்தி ஏற்றி பாருங்கள், கற்பூர தீபம் அதை காட்டி பாருங்கள். உமையருகில் இருப்பவன் பேர் உரக்கச் சொல்லுங்கள், உள்ளம் மகிழ வாழ்க்கையினை அமைத்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.